Welcome back to Trends New. இன்னும் நீங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உடனே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தற்போது R B I வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நோட்டு வந்து திரும்ப பெறப்படுகிறது அப்படின்னு அறிவித்திருந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இங்க எப்போ எங்க பார்த்தாலுமே இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்ன்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள், விமர்சனங்கள், நக்கல், நையாண்டி, மீம்ஸ்னு நம்ம நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்லுமா செல்லாதா, தற்போது இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நோட்டு வந்து வச்சுட்டு இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா R B I என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து செல்லாது அப்படின்றது வந்து தவறு. ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நோட்டு வந்து தற்போது இருக்கும் தேதிப்படி அது செல்லும், நாங்கள் வந்து அதை திரும்ப பெறப்படும் அப்படின்றத மட்டும் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதாவது வாபஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்றத மட்டும் தான் சொல்லியிருக்கோம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து செல்லாது நாங்கள் அறிவிக்கல அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து நாங்கள் ரிட்டர்ன் இப்போ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, வாபஸ் எடுத்துக்கிறோம்னும் போது அதோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை வந்து ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி நீங்கள் உங்களோட இது வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் உங்ககிட்ட கேஷாக இருக்குது, நான் வந்து கேஷாகவே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து ஒரு இருக்குது, அதை வந்து நம்ம கேஷாகவே கொடுத்து நம்ம கேஷாகவே எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நபர் வந்து வங்கியில் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும், அதாவது பத்து நோட்டை வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைங்க என்கிட்ட வந்து கேஷ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நோ லிமிட்டு, இதுக்கு வந்து உச்ச வரம்பே கிடையாது. இந்த மாதிரி அமௌண்ட்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு ஐநூறுரூவா நோட்டோ இல்லை மற்ற நோட்டுகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதை வந்து மாற்றி கொடுப்பாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரம் நோட்டு வந்து செல்லாது என்ற அறிவிப்பு வந்து தவறு, ஆனால் நாங்கள் அதை வந்து ரிட்டர்ன் தான் எடுத்துக்கிறோம், அதுக்கான தேதியை வந்து இருபத்தி மே இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ரெண்டாயிரம் நோட்டை வாங்கிறதுக்கே தயக்கம் காட்டுவாங்க. இதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவும் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி யாராவது ரெண்டாயிரம் நோட்டு வாங்க வாங்க முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது சட்டப்படி குற்றம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பிரதமர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டு வந்து திடீர்னு வந்து திரையில தோன்றி செல்லாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டார். உடனே வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் வங்கியில் போயிட்டு கியூவா நின்று நம்ம அந்த பணத்தை வந்து மாற்றிட்டு இருந்தோம். அப்போது வந்து புழக்கத்தில் வந்து இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டுகள் வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேலே தான் வந்து எண்பது இல்லை எண்பது கூட கிடையாதுங்க, எண்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே தான் வந்து புழக்கத்தில் இருந்தது. அப்படி புழக்கத்தில் இருந்த இந்த அமௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநூறு நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டுமே செல்லாதுன்னு அறிவித்து அறிவித்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அறிவிப்பு வந்து வெளியிடும் போது மக்களோட பண மதிப்பு எப்படி ஏற்படும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து அந்த டைமில் வந்து ஒரு முப்பத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்போ திடீர்னு எண்பத்தி ஆறு சதவீதம் மக்கள்கிட்ட புழக்கத்தில் இருக்கிறது இந்த ஐநூறு ஆயிரம் நோட்டு தான். இது திடீர்னு செல்லாது அப்படின்னு அறிவிச்சா ம பண மதிப்பு ஏற்பட வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து அவங்க வந்து ஒரு முப்பத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து அவங்க வெளியிட்டாங்க. அதை நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக நாங்கள் இதை வந்து சடனாக இந்த ரெண்டாயிரம் நோட்டை வந்து வெளியிட்டிருக்கோம் அப்படின்றத வந்து அந்த சர்க்கிளில் வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து இந்த பணத்தையும் நாங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படின்றதையும் அப்போது கொடுத்திருந்த சர்க்கிளில் அவங்க தெள்ள தெளிவாக கொடுத்து வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் அதன்படி நாங்கள் இப்போ வந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க RBI. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நோட்டோட வரலாறை வந்து நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மதிப்பீடு வந்து இழந்ததுனால தான் இந்த மாதிரி ஆச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டாங்க பண மதிப்பு எப்படி ஏற்படும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ அது வந்து முப்பத்தேழு சதவீதம்ன்றதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன புழக்கத்தில் இருக்குது, எத்தனை சதவீதம் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு சதவீதம் வந்து இப்போ புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ரெண்டு புள்ளி நாலு சதவீதமாக இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு சதவீதமாக இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று புள்ளி ஆறு சதவீதமாக வந்து இப்போ புழக்கத்தில் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இதோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மூ மூணு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி வந்து வந்து அப்போ வந்து விட்டாங்க, வெளியிட்டாங்க. இப்போ தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதமாக வந்து குறைஞ்சிருக்கு. அதையும் நாங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரம் இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நாங்கள் அதை வந்து திரும்ப பெறுவோம் அப்படின்றத அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க RBI. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னும் கூட குறைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்குங்க. சரிங்க, நாங்கள் வந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற ரெண்டாயிரம் ரூபா நோட்டை வந்து நாங்கள் மாற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறமா செல்லுமா செல்லாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து R B I தரப்பில் தற்போது வெளியிட்டிருக்கிற சர்க்குலர் படி இதுக்கான ஒரு தெளிவான வந்து ஒரு விளக்கத்தை இது வரைக்கும் அவங்க வந்து சொல்லலை. ஸோ செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் அவங்க வந்து டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது புதுசாக நோட்டை வந்து அறிமுகப்படுத்துவாங்களா அப்படின்றத பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆனால் தற்போது இருக்கும் நிலவரப்படி இன்று தேதிப்படி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து செல்லும். பட் ஆனால் அவங்க வந்து வாபஸ் மட்டும்தான் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ந நிறைய பேர்கிட்ட வந்து இருக்காது. காரணம் என்னன்னா, இப்போ ஏடிஎம்ல கூட நம்ம பணம் எடுக்க போனாலும் சரி, பேங்க்ல போனாலும் சரி, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து அவங்க கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க ஐடியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சர்க்கிளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அந்த பண மதிப்பு ஏற்பட வந்து ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை வெளியிட்டோம், நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொன்னதுபடி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐடியலாக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற மீதி இருக்க அந்த ஒன்றரை சதவீதத்தையும் அவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னா, முப்பது வரைக்கும் எடுத்துட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் அவங்க என்ன நோட்டை வந்து வெளியிடுறாங்களா இல்லை இல்லையா அப்படின்றத பற்றி நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பேங்க்லேயே வந்து ஒரு சர்க்குலர் ஒன்று விட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து இதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து ஏதாவது பணம் எடுக்க வந்தாலோ நீங்கள் அதை வந்து ஏடிஎம்ல கூட நீங்கள் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் வழங்கக்கூடாது மக்களுக்கு அப்படின்றதையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன வந்து தற்போது பரவலாக பேசப்படுது அப்படின்னா, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக விடலை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து சாமானிய மக்கள்கிட்ட வந்து இந்த பணம் வந்து அதிகமாக புழக்கத்தில் இல்லை, இது வந்து சட்டத்திற்கு எதிராக கருப்பு பணத்தை வச்சிருக்கிறவங்க தான் வந்து இப்போ அதிகமாக வந்து இதை வந்து ப பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பதுக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த கருப்பு பணத்திற்காகவா இந்த அறிவிப்பு அப்படின்ற கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் சரிங்க, செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு அவங்க வந்து டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து புது நோட்டை வந்து வருமா வராதா இல்லை அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.